நமது ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். தேவனை ஏறிட்டு பார்த்து தேவனோடு இணைந்து வாழ வேண்டிய ஆதாமும் ஏவாளும் பின்னிட்டு பார்த்து நிர்வாணிகளாகி போனார்கள். இதனை ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். ஆதாமும் ஏவாளும் தேவனால் படைக்கப்பட்டவர்கள், தேவனுடைய சிருஷ்டிகளாயிருந்தார்கள், தேவ சாயல் உடையவர்களாயிருந்தார்கள். தேவனை போல் அவர்கள் காணப்பட்டார்கள். தேவ மகிமை அவர்களை மூடியிருந்தது. அவர்கள் தேவ அழகை கொண்டவர்களாயிருந்தார்கள். தேவன் எவ்வளவு அழகாக ஒளியாக இருந்தாரோ அதுபோல இந்த ஆதாமும் ஏவாளும் இருந்தார்கள். வாக்கிலும் செயலிலும் தேவனையே பிரதிபலித்தார்கள். இவர்களை பார்த்தால் தேவனை பார்க்க வேண்டியதில்லை, அவ்வளவு தெய்வீக தேஜஸ் உடையவர்களாய் அவர்கள் காணப்பட்டார்கள். தினமும் ஏதேனில் தேவன் அவர்களை சந்திப்பதற்காக வருவார். அந்த பழக்கம் ஆதாம் ஏவாளுக்கு தேவனோடு இருந்தது. அன்றாடம் வெளிப்படும் தேவனை புகழ்ந்து அவரது வருகைக்காக ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிற அனுபவத்தை தங்கள் வாழ்க்கையிலே உருவாக்கி கொண்டார்கள். ஏனென்றால் இது ஒரு நாள் நடந்த விஷயம் அல்ல. தினமும் ஆண்டவர் வருகிறார், அவர்களை சந்திப்பதற்காக வருகிறார். அப்படி அவர் வரும்பொழுது அவரோடு வரக்கூடிய தூத கணங்களை எல்லாவற்றையும் இவர்கள் கண்டு மகிழ்ந்து களிகூர்ந்து ஆண்டவரே அவரை வருக வருக என்று வரவேற்கிற, அவரை போற்றி புகழுகிற ஒரு ஜன கூட்டமாக இவர்கள் காணப்பட்டார்கள். துதியும் ஸ்தோத்திரமும் தேவனோடு ஆதி மனிதர் இணைந்து பயணிக்க காரணமாயிருந்தது. தேவனை துதித்து ஸ்தோத்தரித்து அவரை மகிமைப்படுத்தி அவரை புகழ்ந்து அவர்கள் நடந்து கொண்ட விதமானது தேவனோடு இணைந்து அன்றாடம் அவர்கள் பயணிப்பதற்கு, நடப்பதற்கு, பணி செய்வதற்கு காரணமாயிருந்தது. தேவன் தமது மக்களுக்கு கட்டளை கொடுத்தார். அந்த கட்டளையினுடைய பெயர் ஜீவ கட்டளையாகும். அதன் விளக்கம் என்னவென்றால், இந்த பழம் நீ தின்னாமல் வேறு பழங்கள் எல்லாவற்றையும் தின்று காலமெல்லாம் வாழ்ந்திருங்கள் என்று சொன்னார். இந்த பழத்தை நீ தின்றால், நன்மை தீமை அறியத்தக்க இந்த பழத்தை நீங்கள் தின்றால் செத்து போவீர்கள். அதாவது பிரிவினை உண்டாகி தேவனோடு உள்ள உறவு முறிந்து மரணத்தில் நுழைந்து அழிந்து போவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். இவ்வளவு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டும் அந்த பழத்தின் மீது மனக்கண்களை பதித்தார்கள். அதிலேயே அவர்கள் கண்கள் நிலைகுத்தி பார்த்தது. அதை எப்படியாவது அடைந்து கொள்ள வேண்டும் என்று துடித்தார்கள். தேவனை அன்றாடம் பார்த்து பழகிய கண்கள் இப்பொழுது தேவனை பார்க்க மனமற்று அந்த பழத்தின் மீது தங்கள் பார்வையை திரும்ப திருப்பிக் கொண்டார்கள். அதற்கு காரணம் அவர்களோடு கூட இருந்த சர்ப்பந்தான் காரணமாயிருந்துச்சு. ஒருவேளை அந்த சர்ப்பமானது அந்த பழத்தை ஏற்கனவே தின்று அனுபவித்திருக்கலாம். அந்த அனுபவத்தை ஆதாம் ஏவாளுக்குள்ள எப்படியாவது கொடுத்து அவர்களையும் நம் பக்கம் திருப்பிக் கொள்ள வேண்டும் என்று வஞ்சக வேலையை அது செய்திருக்க கூடும். ஒருத்தன் குழியில விழுந்தா அடுத்தவனையும் குழியில இழுத்து தள்ளி போடுகிற அனுபவம் மாதிரி, தானும் கெட்டு மற்றவங்களையும் கெடுக்க வைக்கிற குணம் மாதிரி இந்த சர்ப்பம் பண்ணிடுச்சு. தடை செய்யப்பட்ட பழத்தின் மீது கண்கள் பதிய வைத்தால் அவர்களை தட்டி வீழ்த்தும் சாத்தான் குறுக்கே வருவான். சாத்தானுக்குரிய விஷயங்களை நாம தொட்டாலோ அதுல பழகினாலோ அவைகளில் ஈடுபட்டாலோ பிசாசானவன் நம்மை பின்தொடர்ந்து கொண்டே இருப்பான். அவன் குறுக்கே வந்து நம்முடைய வாழ்க்கையை தடம் புரள வைத்து விடுவான். அப்படிதான் ஆதாம் ஏவாளும் தடம் புரண்டு நிர்வாணிகளாகி தேவ சமூகத்தை விட்டு துரத்தப்பட்டு உலகமெங்கும் அலைந்து திரிகின்ற நாடோடிகளாக மாறிப்போனார்கள். அழகாக வாழ்ந்த வாழ்க்கை இப்பொழுது அழகற்று பொலிவற்று இப்பொழுது அசிங்கமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். அன்பான தேவனுடைய ஜனமே, நீங்க தேவனை பார்த்து பழகுறீங்கன்னா அந்த பழக்கத்திலேயே வளருங்க. தேவனை பார்த்து கொண்டு கலப்பையின் மேல கையை வச்சுட்டு பின்னிட்டு பார்க்கிறவன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனம் இல்லை என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆகையினால தேவனை பார்த்து பழகி தேவனோடு ஜெபித்து, தேவனிடத்திலே ஜெபித்து தேவனுடைய சிந்தையை அறிந்து அதற்கேற்றபடி நடக்க தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் புரிவாராக. அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆதாமும் ஏவாளும் ஆண்டவரை ஏறிட்டு பார்த்து நன்றாக வாழ வேண்டிய ஒரு குடும்பம். ஆண்டவரை சாத்தானுடைய பேச்சை கேட்டு பின்னிட்டு திரும்பி போய் ஜெப வாழ்க்கையும் தொலைச்சிட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையும் தொலைச்சிட்டு, ஆசீர்வாதமான வாழ்க்கையும் தொலைச்சிட்டு வேதனையில அவர்கள் உழன்று கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் இந்த கதையை நாங்கள் படித்தோம். ஆண்டவரை, நாங்களும் இப்படி சாத்தானுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு பிசாசுக்கு நாங்கள் எதிர்த்து நின்று அவனை துரத்தி விடுகிறவர்களாக, தேவனோடு நெருக்கம் அதிகமாக்கி கொள்ளுகிறவர்களாக இருக்க தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.